திருப்பத்தூர் நாட்றாம்பள்ளி அருகே முதியவர் மீது முன்னாள் சாராய வியாபாரி மற்றும் அவரது மகள்கள் சரமாரியாக தாக்கியதால் கை எலும்பு முறிவு. டிஸ்சார்ஜ் ஆகி வாருங்கள், காவல் நிலையத்தில் பேசிக்கொள்ளலாம் என போலீசார் கூறியதால் பெரும் அதிர்ச்சி.
என்ன பிரச்சனை உனக்கும் அம்சாவுக்கும்?
அம்சா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ம்.
சும்மா வேறு ஒருத்தர் பாண்ட் எடுத்துன்னு வச்சுன்னு எங்களுக்கு காசு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கணுன்ட்டு வேறு வேறு பொருள் அனுப்பிச்சாங்க. பொருள் அனுப்பிச்சு என் பொம்பளை வந்து அடிச்சுட்டு அது அமிச்சா அமிச்சா அடிச்சுட்டு புள்ளைய அமிச்சா அவளை அமிச்சா வீட்டில் அந்த குடிசை வீட்டில் அடிச்சுட்டு நான் போய் என்னன்னு கேட்டேன்.
ம்.
ஏன் உங்க என்ன காசு நான் கொடுக்கணும், என் பொம்பளை பிடிச்சி அடிச்சுக்கிற, எந்த பாண்டு பாத்திரம் எங்கே வச்சுக்கிற நான் சொன்ன கேட்டேன். ஏய் உங்கள் வீட்டுக்காரர் வாங்கக்காரன் அவன் கேட்டேன். என்ன அவர் அந்த பொருளை சொல்லிச்சு எட்டுன்னு வந்து பாண்டு பார்த்ததுன்னு சொன்ன நான் கேட்டேன். அது எடுத்துன்னு வந்து காட்டிச்சு. இந்த பாண்ட் நான் இங்கே எழுதி கொடுக்கல, போ பாண்ட் எழுதி கொடுத்து ஆளை கூட கூட்டினேன் நான். நான் சொன்னது தான் காசு பற்றி இதுதான் உரிமை. அந்த கோல் எடுத்து நான் அந்த கோல் விறகு தள்ளி நாங்கள் செங்கல் சோழியாது அந்த கோல் எடுத்து நாலு பேர் எனக்கு போட்டாங்க. அதுக்கு நான் நேராக காஷ்மீர் வந்துட்டேன்.
வீட்டு விட்டு வெளியே வரணும். வந்து துட்டு எங்கள் அம்மா கொடுக்கணும், ஏன் நீ கொடுக்கல, எங்கள் அம்மா இப்போ தான் சொல்லிச்சு, நீ ஏன் கொடுக்கல, தவடிக்கு இழுத்து கொடுத்தா. உங்கள் அம்மா என்ன துட்டு நான் கொடுத்தேன், உங்கள் அம்மா கொடுத்தாளா, நான் கொடுத்த கொடுத்த காசெல்லாம் எங்கள் அம்மா கொடுக்கல, உங்கள் அம்மா கிட்ட நான் வாங்கலை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இங்கேருந்து போன ரோடு போகிற வரைக்கும் என் புடவெல்லாம் இழுத்து, என் ஜாக்கெட்டெல்லாம் இழுத்து, என் துட்டு கொடுத்துட்டு போ நடு என் வீட்டாண்டிக்கு அப்படின்னு இழுத்து அடிச்சாருங்க சார். அது ம். அது எத்தனையோ முறை பத்து முறை அடிச்சுப்பாங்க சார் இதே மாதிரி.
அப்போ பத்தூரான்னு சொல்லு
இன்னொரு ஆள் வந்து ஃபைனான்ஸு கட்டுற ஆள் வந்து என் துட் அடிச்சிருந்தப்போ வந்தாங்க.
அவங்க அனுப்பிச்சால.
பாரு சார் அண்ணா, எங்கள் வீட்டுக்காரர் அடிச்சு சாக அடிச்சிடுறாங்க, நீ போ சார் அண்ணா, போய் அட்டுக்காட்டு அட்டுக்காட்டுன்னு அட்டுக்காட்டு சொல்லி பாதி அடி விழுந்துருச்சு. அந்த அண்ணனே ஒரு கொம்பு அந்த கோல் பிடுங்கி, ஏம்மா நீங்கள் எல்லாம் ஒரு பொம்பளைங்களா, அந்த கிழவனை அப்படி அடித்து சாகடிச்சிட்டிங்களே, செத்து போன என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அண்ணன் சொல்லிட்டு போயிடுச்சு.
திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்குமார், ஒளிப்பதிவாளர் ரகுநாதனுடன் Tamil Nadu today.
iVision Multimart Products, transforming your wellness journey. Follow us at w w w dot i vision multimart dot com.